நிறைய அன்பர்கள் வந்து பக்தர்கள் வந்து நமது ஆலயத்தை சொல்லியிருக்காங்க, சாமி எங்களுக்கு எடுக்கக்கூடிய காரியம் அனைத்துமே தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்படி பார்க்குறப்ப பிள்ளைகள் சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, கணவர் சரியாக வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, எங்கள் வீட்டில் எதுவாக இருந்தாலும் கெட்டதாகவே நடக்குது சாமி, கெட்ட காரிய தடை நீங்க. அம்மே நாராயணா, தேவே நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதிய நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப நிறைய அன்பர்கள் வந்து பக்தர்கள் வந்து நமது ஆலயத்தை சொல்லியிருக்காங்க, சாமி எங்களுக்கு எடுக்கக்கூடிய காரியம் அனைத்துமே தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்படி பார்க்குறப்ப பிள்ளைகள் சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, கணவர் சரியாக வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, எங்கள் வீட்டில் எதுவாக இருந்தாலும் கெட்டதாகவே நடக்குது சாமி, கெட்ட கறி சமைக்கிற மாதிரியும் வெட்டுற மாதிரியும் குத்துற மாதிரியும் கனவெல்லாம் காண வேண்டியதாக இருக்குது. அப்படிலாம் பார்க்குறப்ப உங்கள் குடும்பத்தில் பில்லி சூனிய மாந்திரிக ஏவல் வழக்குகள் பாதிக்கப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், நமது ஆலயத்துக்கு வாங்க. அப்படி பார்க்குறப்ப எந்த ஒரு காரியத்தை செயல்படுத்துகிறப்பையும் செயல்படுத்த முடியாமல் எல்லாமே முட்டையை கட்டி மூளை போட்டு முடக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்குன்னா கூட என்னை கவலை கொள்ள வேண்டாம். குழப்பங்கள் அதிகமாக இருக்க சாமி கவலை கொள்ள வேண்டாம். அப்படி இருக்கிறப்ப உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை நீங்கள் கவலை கொள்ளாமல் நமது ஆலயத்துக்கு வாங்க. நமது ஆலயத்திலே மிளகாயாகம் குருதி பூஜை நடைபெறுகிறது. இந்த மிளகாயாகம் குருதி பூஜையை கலந்து கொள்ளும் பொழுது உங்கள் காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் சரி, தொழில் காரிய தடையாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய திருமண காரிய தடையாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து உங்கள் உறவினர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகளாக இருந்தாலும் சரி, அதே போல் பிள்ளைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகளாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்கள் குடும்பத்தை சார்ந்த எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இனி நீங்கள் கவலை கொள்ளாமல் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வாங்க, வந்து பூஜையில் கலந்து கொள்ளுங்க, அம்பாளை பாருங்க, பிரம்ம முகூர்த்த பூஜையை கையில் எடுங்க, bagavathiamman போட்டோவும் bagavathiamman சக்கிரமும் கையில் வாங்குங்க, பூஜை செய்யுங்க. பூஜை செய்யும் பொழுது இந்த காரிய தடை அனைத்தும் உங்களை விட்டு விலகி அம்பாளோடு சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. அதே போல் வந்து மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் என்னை கவலை கொள்ள வேண்டாம். மாந்திரிகத்தை பற்றி அந்த பூசாட்டை போய் ஏமாந்துடும் சாமி, இந்த பூசாட்டை போய் ஏமாந்துடும் சாமி, ஒவ்வொரு பூசாரிட்டையும் போய் பணம் செலவு பண்ணி நகை ஏமாந்தால் தான் சாமி மிச்சம்னாலும் என்னை நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அதே போல் வந்து இந்த பில்லி சூரிய மாந்திரிக வழக்குகளை போய் நான் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டேன், அதே போல் வந்து என் வீட்டில் விற்று கொடுத்துட்டேன், எனக்கு எதுவுமே சரியாகலன்னு சொன்னால் கூட சரி, இனி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, நம்ம அம்பாளை பாருங்க, நிச்சயமாக நம்ம அம்பாள் வந்து உங்களுக்கு நிரந்தர தீர்வை கொடுப்பா. அதே போல் எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் சரி, அதை அனைத்துமே தவிடுபொடியாக்கி அம்பாள் வந்து உங்களுடைய காரியத்தை அனைத்துமே ஜெயமாக்குவாங்க. உங்கள் பெத்த தாய் தகப்பன் உங்களை கைவிட்டாலும் நீங்கள் பகவதி அம்மனை வணங்குங்க. உங்களை ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு நாளைக்கு கூட உங்களை கைவிட மாட்டா. உங்களுடைய எப்பேற்பட்ட கஷ்டமாக சரி, நீங்கள் அம்பாளை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்குங்க.
அந்த பிரச்சனை அனைத்துமே அவங்க தீர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, நல்ல ஒரு குடும்பத்தை, நல்ல ஒரு தொழிலை, நல்ல ஒரு திருமணத்தை உங்களுக்கு அம்பாள் வந்து நிச்சயமாக வழிகாட்டுவா. கவலை கொள்ள வேண்டாம், அம்பாளை பிடிங்க. நிச்சயமாக காரியத்தை அனைத்துமே போக்கி குருதி நாயகி நமது அம்பாள் தான். குருதி பூஜையில் கலந்து கொள்ளுங்க. நிச்சயமாக குருதி பூஜை மூலியமாக உங்களுக்கு நிரந்தர ஒரு தீர்வு நமது அம்பாளால் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கப்படும், கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் அம்பாளை மட்டும் நம்புங்க. நிச்சயமாக அம்பாள் வந்து உங்களுக்கு கொடுப்பா. அம்பாளோட சேர்ந்து நீங்கள் வாழுங்க. அம்பாள் தீட்சையும் பெற்று செல்லுங்க. அமே நாராயணா.